அனைவருக்கும் வணக்கம். இது ஞானகீற்று. நல்லது. இன்றைக்கி நம்ம ஒரே கடவுள் அப்படின்ற பற்றி ஒரு விஷயம், ஒரே கடவுள் அப்படின்றத பற்றி நம்ம கொஞ்சம் பேசணும் இல்லையா? உலகத்துக்கு எல்லாமே ஒரே கடவுள் அப்படின்றத பற்றி பேசலாம். எப்படின்னா, இப்போ எல்லாருமே ஒரே கடவுள்ன்ற நம்பிக்கை நிறைய பேர்கிட்ட இருக்குது. உலகத்துக்கே ஒரே கடவுள் தான் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது. இந்து மதத்தில் நிறைய கடவுள் எடுத்து வச்சுருக்காங்க. இந்து மதத்தில் நிறைய விதமான கடவுளை எடுத்துருக்கா இருக்காங்க. சில மதத்தில் ஒரே கடவுள் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ ஒரே கடவுள்னால் ஒரே மனுஷன்தான் கடவுள் அப்படி தானே அர்த்தம். ஒரு மனுஷன் தானே கடவுளாக இருக்கணும் இல்லையா? ஒரே கடவுள்னால் ஒரு மனுஷன்தான் கடவுளாக இருக்கணும். அப்புறம் எப்படி நிறைய மனுஷர்கள் கடவுளானாங்க, எப்படி வந்தது, எப்படி இப்போ ஆச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி வருது. ஒரே மனுஷன் கடவுள் அப்படிங்கிறத ஏற்றுக்கணும். இப்போ ஒரு மனுஷன் கடவுள்னால் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை அத்தனை விஷயத்தையும் ஒரு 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 மனுஷன்கிட்ட கொடுக்க முடியுமா? இந்த உலகத்தை முழுக்க அவனுக்கிட்டே கொடுக்க முடியுமா? உலகம் முழுக்க அவன்துன்னு சொல்ல முடியுமா? தருவீங்களா நீங்கள் எல்லாரும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. எல்லாத்துக்குமே இது ஒரு கேள்வி வருது. இந்த ஒரே கடவுள்னால் இந்த உலகத்தை முழுக்க அவன்கிட்ட அந்த அந்த ஒரு கடவுள்கிட்ட கொடுத்துடணும் இல்லையா? இந்த உலகமே அவன்துன்னு சொல்லணும். எல்லாருக்குமே அந்த உலகம் முழுக்க அவன்து, இந்த உலகம் முழுக்க அந்த கடவுள்து அப்படின்னு சொல்லணும். அந்த கடவுள் வாழ்ந்த அடையாளமே தெரியாமல் போச்சு இல்லையா? அந்த ப அந்த கடவுள் வாழ்ந்த அடையாளமே தெரியாமல் பண்ணிக்கிட்டா பண்ணிக்கிட்டார் அவர். அப்படி தான் சொல்லணும். அவரை எதையுமே எதிர்பார்க்க எதிர்பார்க்க போகிறது இல்லை. அந்த கடவுள் வந்து எதையுமே எதிர்பார்க்க முடியாது. யாருக்கிட்டேயும் எந்த எதிர்பார்ப்புமே இருக்காது அவருக்கு. அவர் வாழ்க்கையை அவர் வாழ்ந்துட்டு அவர் பாட்டுக்கும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுவார். இப்போ ஒரே கடவுளுங்கிறது அவர் மட்டும்தான் கடவுள் அப்படின்னா எப்படி? ஒரே கடவுள்னா அப்புறம் பல வித கடவுள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி வருது. அதுக்கு தான் மையமாக யாரை வைக்கிறோம் அப்படின்னா, ஒரே கடவுள் அப்படிங்கிற மையமாக யாரை வைக்கிறோம் அப்படின்னா சிவன் தான். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. சிவன் தான் கடவுளானார் அப்படிங்கிற ஒரு மையத்தை கண்டிப்பாக வைக்க. அப்போ கிருஷ்ணன் எப்படி கடவுளாக வந்தார்? ராமன் எப்படி கடவுளாக வந்தார்? ஹனுமன் எப்படி கடவுளாக வந்தார்? அது மாதிரி பெண்கள் சாமியில் எப்படி பார்வதி எப்படி கடவுளாக வந்தாங்க? துர்க்கை எப்படி கடவுளாக வந்தாங்க? அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை, முருகன் எப்படி கடவுளாக வந்தார்? பிள்ளையார் எப்படி கடவுளாக வந்தார்? அப்படிங்கிற கேள்வி கொஞ்சம் ஒரு முழுமையாக இருக்குது. ஒரு பத்து கடவுள் ப ஒரு ப இந்திரன் எப்படி கடவுளாக வந்தார்? இப்படி பல விதமாக இருக்குது. இப்படி தான் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் எப்படி இருக்கா வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம் இப்படி இருக்குது. இப்படி இது ஒரு விதமாக இருக்குது.
அப்போ அந்த ஒரு கடவுள் அப்படிங்கிறது ஒரு மனுஷன்தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுதா? அப்படிங்கிறது கிளியர் ஆகுதா? கிளியர் கிளியர் ஆகுதா? ஒரு மனுஷன்தான் கடவுள் அப்படின்னா ஏற்றுக்க முடியுதா? ஒரு மனுஷனை கடவுள் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? அது ஏற்றுக்க ஏற்றுக்கிறதுக்கும் முடியாதே. ஒரு மனுஷனை கடவுள்னு நீங்கள் எப்படி ஏற்றுக்குவீங்க? ஏற்றுக்க முடியுமா? ஏற்றுக்க முடியுமா? அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தானே. ஒரு மனுஷன் கடவுள் ஆகிடுறான், அவனை நீங்கள் ஏற்றுப்பீங்களா? அவனை கடவுள்னு ஏற்றுப்பீங்களா? சொன்னால் கடவுள் ஏற்றுப்பீங்களா? ஏற்றுக்க மாட்டீங்களே. ஏற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே. அந்த தன்மையில் அந்த தன்மையிலே அவன் முழுமையடைஞ்சு அந்த தன்மையிலே இருந்தால் கடவுள்னு கொஞ்சம் ஏற்றுக்கிற வாய்ப்பு வரும். ஏற்றுக்க முடியும், கண்டிப்பாக ஏற்றுக்க முடியும். அந்த முழுமையான தன்மையில் இருந்தால் முழுமையாக ஏற்றுக்க முடியும். அப்போ எப்படி இத்தனை சாமியார்லாம் வராங்க? நிறைய சாமியார் இருக்காங்களே, அப்படின்னா எப்படி வராங்க இப்படின்ற கேள்வி வருது. இப்போ ஒருத்தர் கும்பிடுறாருன்னு வச்சுக்கோ, வாழ்க்கையில் எல்லாத்துக்கிட்டையுமே கும்பிடுறத ஒரு வழக்கமாக வச்சுருக்கார். யாரை பார்த்தாலும் கும்பிடுறார். அப்போ அவர் ஒரு ஒரு விதமான தன்மையே அவர்கிட்ட கிடைக்குது. அவர் ஒரு விதமான ஒரு கடவுள்னு ஏற்றுக்கலாமா? எப்படி அவர் அது வாழ்க்கையில் எல்லா யாரை பார்த்தாலும் கும்பிடுறத வழக்கமாக வச்சுருக்கார் அப்படின்னா அவர் ஒரு கடவுள், அவர் ஒரு தன்மை, அவர் செயல்பூர்வமாக ஒரு தன்மையாக வச்சுருக்கார் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படின்னு வச்சுக்கிட்டால் அது ஒரு விதமான கடவுள் தன்மை அப்படின்னு வச்சுக்கலாம். இது மாதிரி தான் ஒரு ஒரு இப்போ ஒருத்தர் வாழ்க்கையில் யாரை பார்த்தாலும் சிரிக்கிறாருன்னு வச்சுப்போம். சிரிக்கிறார், பார்த்த உடனே சிரிப்பார், அது ஒரு விதமான கடவுள் தன்மை. ஒரு சந்தோஷமாக ஒரு ஆனந்தமாக வச்சுக்கிறாருன்னு வச்சுக்குவோம், அது ஒரு விதமான கடவுள் தன்மை. யாரை பார்த்தாலும் கும்பிடுறாரு, அது மாதிரி ஒரு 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 விதமாக பார்க்கப்படுது. ஒரு செயல்பூர்வமாக அணுகும்போது செயலில் பல விதமான செயல். யாரை பார்த்தாலும் அழுறாருன்னு வச்சுப்போம். யாரை பார்த்தாலும் அழுருவார். சில பேர் ராமகிருஷ்ணர்லாம் எந்த பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பாராம், எந்த நேரம் பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பாராம். அப்போ அப்படின்னா அவருடைய தன்மை ஒரு விதமாக ஒரு விதமாக ஒரு விதமாக இருக்க செய்யுது. ஒரு விதமான தன்மையில் அவங்க இருக்காங்க. அப்போ அவர் ஒரு விதமான கடவுள் தன்மையை அடைகிறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ ஒரே கடவுளுங்கிறதும் ஒரு விதமாக இருக்குது, எல்லாரும் கடவுளுங்கிறதும் ஏற்றுக்க வேண்டிய விஷயமாக தான் இருக்குது. எல்லாரையுமே கடவுளாகவும் பார்க்கணும் அப்படின்னு தோன்றதாக தான் இருக்குது. எல்லாருமே கடவுளாக பார்த்தீங்கன்னா நீ கடவுளாகலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே கடவுளாக பார்த்தோம்னா நம்ம கடவுளாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். இதுதான் நான் சொல்ல வரேன். ஒரே கடவுள் அப்படிங்கிறது ஒரு மனுஷனை ஏற்றுக்க முடியல சில சமயத்தில். ஒரே இப்போ யாருன்னு கண்டுபிடிப்பீங்க? இந்த உலகத்தில் ஒரு கடவுள் இருக்கிறாரியா, யாருன்னு கண்டுபிடிப்பீங்க? யாருன்னு கண்டு யாருன்னு கண்டுபிடிப்பீங்க? எங்கே இருக்கிறாரு? அப்போ அவர் எப்படி ஏற்றுப்பீங்க? எப்படி ஒரு விதமாக எப்படி ஏற்றுக்க முடியும் சொல்கிறேன். அது மாதிரி விஷயத்தில் இருக்குது. அது இந்த உலகத்தையே அவர்கிட்ட கொடுக்க முடியுமா? இந்த உலகம் முழுக்க அவர் பேரில் எழுதி வைக்கணும். நான் இந்த உலகத்தையே அவர் பேரில் சொத்தாக எழுதி வைக்கணும். எழுதி வைப்பீங்களா? இந்த உலகம் முழுக்க அவர் பேரில் சொத்தாக எழுதி வைக்கணும், எழுதி வைப்பீங்களா? இப்படி மாதிரி ஒரு விஷயமா இருக்குது. எழுதி வைக்க முடியுமா? எழுதி இந்த உலகத்தையே எழுதி வைக்க முடியுமா? இந்த உலகம் முழுக்க அத்தனை நாடுகளும் அவருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி எழுதி வைக்க முடியுமா?
அது வந்து ஒரு விதமான பார்க்க போ ஒரு ஒரே கடவுள்னால் அதை அது மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது மாதிரி ஒரு நிலம் சொத்தெல்லாம் எழுதி வைக்க, இந்த உலகம் பூமியே அவர்களுடைய சொந்தம் அப்படின்னு சொல்லி எழுதி வைக்க முடியுமா? பத்திரத்தில் எழுதி வைக்க முடியுமா அப்படின்னா கொஞ்சம் அதை கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமாக படுது. அது மாதிரி இது மாதிரி அது மாதிரி செய்ய முடியாத காரணத்தால் தான் அவர் எதுவுமே எதிர்பார்க்காம இருக்க இருந்துட போகிறார். அவர் எந்தவித எதிர்பார்ப்புமே இந்த பூமியில் எதுவுமே எந்த எந்தவித எதிர்பார்ப்புமே இருக்க போ சாப்பாடு கூட தேவையில்லை. ஆக்சுவலாக அவருக்கு சாப்பாடு கூட தேவையில்லை, உடை தேவையில்லை. இப்படிப்பட்ட மனிதர்கள் தான் கடவுளாகிறதுக்கான வாய்ப்பை வச்சுருக்காங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள் தான் கடவுளாகிறதுக்கான வாய்ப்பை கொண்டு போகிறாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா கடவுளுங்கிறது இன்னொன்று பார்த்தீங்கன்னா உள்நிலை பரிமாண வளர்ச்சின்னு சொல்லலாம். ஒரு கடவுள் எப்படி ஆகணும் அப்படின்னா உள்நிலை பரிமாண வளர்ச்சி. அந்த காமனை எரிச்சார்னு சொல்கிறார் பாருங்க சிவன், அதுதான் கடவுள் தன்மை அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் கடவுள் தன்மை. அந்த காமனை எரிச்ச அந்த ப்ராசஸ் வெளியில் இல்லை, உள்ளே. உள்ளனா முதுகுத்தண்டில், முதுகுத்தண்டில் வெடி விரிச்சாச்சுன்னா அது ஒரு வித விதமாக ஒரு க்ஷண நேரத்தில் ஞானம் அடைய முடியும். ஒரு க்ஷண நேரத்தில் ஞானம் அடைஞ்சதுன்னா கண்டிப்பாக அவன் தெய்வமாக மாறுறான் அப்படின்னு சொல்கிறான். அவன் தான் ஒரே கடவுள் அப்படின்னு சொல்கிறான். அவன் தான் ஒரே கடவுள். அது முழுமை அடைஞ்சதுன்னா, முழுமை அடைஞ்சால் ஒரே கடவுள். முழுமை அடையலைன்னா அவனுக்கும் பைத்தியம் பிடிக்கும், அவனுக்கும் பல ரகசியங்கள் ஒரு உணர்வுபூர்வமாக பல விதமாக நடந்தாலும் அது முழுமை அடையிறதும் முழுமை அடையாததும் சில நோக்கங்களை பொறுத்து இருக்குது. முழுமை அடைஞ்சால் ஒரு வித தன்மையும், முழுமை அடையலைன்னா ஒரு வித தன்மையாகவும் பிரதிபலிக்கும் பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். இப்படி தான் ஒரே கடவுளுங்கிற தன்மையை நம்ம ப்ராசஸை வச்சோம்னா அப்புறம் அவர் கூட வச்சுக்கிறது மூலயமா அவர் கடவுள்னு சொல்கிறோம். இப்போ அவர் கல்யாணம் பண்ணிக்கிறார், பார்வதி கல்யாணம் பண்ணிக்கிறார் அப்படின்னா அவர் அவங்களும் கடவுள். ஏன்னா அவர் மூலயமா அவங்க கடவுளாகிறாங்க. அப்புறம் அவருக்கு பிறக்கிற குழந்தை கடவுள், அவருக்கு பிறக்கிற குழந்தை பிள்ளையார் கடவுள், அதுக்கப்புறம் முருகன் கடவுள், இப்படி இது மாதிரி அவங்களுக்கு அவங்க சந்ததியினர் எல்லாமே கடவுளாக நம்ம வழிபடுறோம். அவங்களுடைய முன்னோர்களையும் கடவுளாக வழிபடுறோம். அப்படி தான் அவர்களுடைய முன்னோரையும் அவர்களுடைய முன்னோர்களையும் நம்ம கடவுளாக வழிபடுறோம். அவங்களுடைய சந்ததிகளையும் கண்டிப்பாக கண் கடவுளாக வழிபடுறோம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி தான் இதுதான் ஒரே கடவுள்ன்ற ப்ராசஸ். ஒரே கடவுளாக இருந்தாலும் அவங்களுடைய தன்மையில் பலவித மாற்றங்கள் ஏற்படும். அந்த ஒரு கடவுளினுடைய தன்மையில் பலவித மாற்றங்கள் பலவிதமாக நடக்கும், பலவிதமான உணர்வுகள் கண்டிப்பாக இருக்கும், பலவிதமாக ஒரு விஷயம் நடக்கும். இப்படி தான் பார்க்கப்படுது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரே கடவுள்ன்ற ப்ராசஸை நம்ம இப்படி தான் ஏற்றுக்கணும். ஒரு கடவுள்னால் கொஞ்சம் ஏற்றுக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்து மதத்தில் நிறையா கடவுளை ப பகுதி பகுதியாக பிரித்து வச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ உடம்புலே வந்து தோல் இருக்குது. தோலுக்கு ஒரு கடவுள்னு சொல்லலாமா? புதன் புதன் காரகத்துவம் வகிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு விதமாக தோலுக்கு புதன் க காரகத்துவம் வைக்கிறது அது ஒரு விதமாக பிரித்து பார்க்கப்படுது. இந்து மதத்தில் எல்லாத்தையும் பிரித்து பிரித்து பார்க்கப்படுது எல்லா எல்லாத்தையும். ஆனால் இந்த உடம்பை பிரிக்கலாமா? உடம்பை பிரிக்கிறதும் சரியில்லை. இருந்தாலும் அதை பிரித்து பிரிச்சும் பார்க்கப்படுது. ரத்தம் அப்படின்னா செவ்வாயை காரகத்துவமாக சொல்கிறாங்க. செவ்வாய்க்கு ஒரு காரகத்துவம் கொடுத்து அவருக்கு ஒரு கடவுள் தன்மையை கொடுக்குறாங்க. அது மாதிரி கடவுள் தன்மையை கொடுக்குறாங்க. அதை ஒரு பிரித்து பார்க்குறாங்க. ரத்தம், தோல், சதை, இப்படி இப்படி ஒரு விதமாக குடல், விந்து, இப்படி தனித்தனியாக பிரித்து ஒன்று ஒன்றும் தனித்தனியாக பிரித்து பார்க்கப்படுது. நம்ம உடலில் இருக்கிற அங்கங்களே கண்ணுக்கு கண்ணுக்கு சூரியன், வலது கண்ணா சூரியன், இடது கண்ணா சந்திரன், பல்லுனா செவ்வாய், இப்படி பல விதமாக நம்ம உடம்புல இருக்கிற பாகங்களே ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 குறிப்பிட்ட கடவுள்களுக்கு நம்ம ப கொடுக்குறோம். பிரித்து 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 கொடுக்கறதுல ஒரு வழிபாட்டு முறைகளில் நல்லாயிருக்கு, ஈஸியாக எளிதாக இருக்குது. எந்த விஷயம் நம்மளுக்கு நெகட்டிவான விஷயமோ அதை போய் கும்பிட்டோம்னா அதுக்கு ஒரு பாசிட்டிவான தாட்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே போய் கும்பிடுறோம். இது ஒரு நல்ல விஷயம், நல்ல அடையாளமாக இருக்குது. இந்து மதத்தினுடைய தன்மை ஒரு நல்ல அடையாளமாக இருக்குது. இது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி காமனை எரிச்சார்னா எரிக்கிற விஷயம் உள்நிலையில் உங்களுக்கு நடந்ததுன்னா நீங்களும் கடவுளாக முடியும் அப்படின்னு சொல்லி இந்த இதை முடிக்கிறோம். காமனை உள்நிலையில் எரிச்சா நீங்களும் கடவுளாக முடியும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறோம். நல்லது, நன்றி, வணக்கம், thank you.